அப்ப ஆதாம் பாருங்க, அந்த தேவனுடைய சாயலை இழந்து போனபடினால ஆதாமுக்கு ஏற்பட்ட முதல் நஷ்டம் என்ன தெரியுங்களா? ஆவிக்குரிய மரணம் அவனுடைய வாழ்க்கையில ஏற்பட்டது. தேவனோடு நினைச்ச நேரத்துல, தேவனோடு விரும்பின நேரத்துல தேவனாகவே அவனை தேடி வந்து அவனுக்கும் தேவனுக்கும் இடையில ஒரு ஆவிக்குரிய உறவு, ஒரு ஆவிக்குரிய சம்பாஷணை இருந்தது பாருங்க. அது இப்போ இல்லாமல் போயிடுது. இப்போ அது ஆதாம் தேடினாலும் தேவனை அவனால பார்க்க முடியாது. தேவனே விரும்பினாலும் ஆதாமை பார்க்க முடியாது. காரணம், ரெண்டு பேருக்கும் இடையில என்ன வந்துடுச்சுங்க? பாவம் ஒரு மதில் சுவரை போல வந்து விட்டது. ஆமேன். ஆதியாகமம் ரெண்டு பதினேழு. ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளிலே சாகவே சாவா என்று கட்டளையிட்டார். அப்ப முதல்ல ஆவிக்குரிய ஒரு மரணம் ஏற்பட்டு, வேதம் சொல்லுகிறது, அந்த விலக்கப்பட்ட அந்த கனியை புசிக்கிற நாளில அவன் சாகவே சாவா என்று சொல்லி தேவனால அவனுக்கு சொல்லப்பட்டது. ஆனா ஆதாம் செத்துட்டானா உடனே? இல்ல, அவன் உயிர் வாழ்ந்து கொண்டிருந்தான். எத்தனை வயசு வரைக்கும் வாழ்ந்தாங்க? தொள்ளாயிரத்தி முப்பது வயது ஆதாம் வாழ்ந்தார். ஆனா சொல்லப்பட்ட வாக்கு, அந்த வார்த்தை அவனுக்கு நிறைவேறல, அவன் சாகல. ஆனா அவன் செத்தான். காரணம், ஆவிக்குரிய மரணம் அவனுக்குள்ள ஏற்பட்டது. அப்ப தேவனை முகமுகமாய் பார்த்து பேசி பழகி வந்த ஆதாம் இப்போ தேவனை ஒரு அந்நியரை போல அவன் போய் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. தேவனுக்கும் அவனுக்கும் இடையில ஒரு மரணம் ஏற்பட்டது, ஆவிக்குரிய மரணம் ஏற்பட்டது. இப்ப இடையில ஆதாம் தேவனை சந்திக்கணும்னு சொன்னா, முன்னாடி மீடியேட்டர் இல்லாம தேவனை சந்தித்த ஆதாமால இப்ப அப்படி சந்திக்க முடியாது. ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு மீடியேட்டர் வந்துட்டார். இப்போ அந்த மீடியேட்டர் யாருங்க? சாத்தான் வந்துட்டான். இப்ப சாத்தானுடைய பர்மிஷன் இல்லாம ஆதாமால தேவனை சந்திக்கவே முடியாது, தேவனால ஆதாமை சந்திக்கவே முடியாது. அப்ப பிசாசு இப்போ ஆதாமை ஆளு எடுத்துக்கொண்டான். அப்ப இன்னைக்கும் அநேகருடைய ஜனங்களுடைய வாழ்க்கையில அநேகர் உயிரா இருக்கிறாங்க, ஆனா அவங்க மரித்து போயிருக்கிறாங்க. காரணம், அவர்கள் ஒரு மீடியேட்டருக்காக காத்து கொண்டு இருக்கிறாங்க, அல்லது தங்களுடைய உறவை ஒரு மீடியேட்டர் மூலமாகத்தான் தேவனோடு ஏற்படுத்திக் கொள்வதற்காக காத்து கொண்டு இருக்கிறாங்க. பொண்ணு பார்க்கறது தான் நமக்கு ஒரு மீடியேட்டர். நான் அழகா இங்கிலீஷ் சொல்லின்னு வரேன்ல, மீடியேட்டர். அதுக்கு தமிழ் என்ன தெரியுங்களா? புரோக்கர். என்னதுங்க தமிழ்? தரகர் அல்லது புரோக்கர். ஆமேன். அப்ப இயேசு பிதாவாகிய தேவனுக்கும் ஆதாமுக்கு இடையில ஒரு புரோக்கர் வந்துட்டார். ஆமேன். அப்படின்னு சொன்னாலே அந்த புரோக்கருடைய பர்மிஷன் இல்லாம ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கொள்ள முடியாது. பாருங்க, இங்கேயும் கமிஷன் வாங்கிடுவார், அவர் அங்கேயும் கமிஷன் வாங்கிடுவார். இப்போ ஆதாம் முன்னாடி அப்படி இல்லை, நினைச்சா போய் இயேசுவேன் தேவனேன்னு கூட்டா வந்துருவார். இப்ப அந்த சூழ்நிலைகள் மாறி போயிடுச்சு. இப்போ தேவனை அவன் பார்க்க வேண்டிய ஆவிக்குரிய பார்வையை இழந்து போயிட்டான். ஆவிக்குரிய தன்னுடைய அந்த காரியங்களை அவன் இழந்து போனபடினால ஆவியா இருக்கிற தேவனை அவனால பார்க்க முடியாமல் போனது. அதனுடைய விளைவு என்ன தெரியுங்களா? முதல்ல சொன்னோம், ஆவிக்குரிய மரணம் ஏற்பட்டது. ஆவிக்குரிய மரணம் ஆதாமுக்குள்ள வந்ததனுடைய விளைவு மனித குலம் முழுவதும் பாவத்தினால ஆட்கொள்ளப்பட்டது. தேவனுடைய அதிகாரத்தினால ஆட்கொள்ளப்பட வேண்டிய அந்த பூமி, பூமியில் இருக்கிற ஜனங்கள் இப்ப பாவம் என்கின்ற அந்த ஒரு காரியத்தினால இப்ப ஆட்கொள்ளப்பட்டு விட்டது. அப்ப பாவமே இல்லாமல் உண்டாக்கப்பட்ட ஆதாம் ஏவாளுக்குள்ள பாவம் நடந்தபடினால ஏதேனுக்குள்ள இருந்து அவங்க துரத்தப்பட்ட பூமி சபிக்கப்பட்டது. அந்த சாபத்தினால பாவங்கள் உற்பத்தி பண்ணப்பட்டு பாவம் மறுபடியும் சாபமாக வந்துவிட்டது. இப்போ ஆதாமும் ஏவாளும் ஏதேன்ல வாழ்ந்தது போல வாழ முடியாது. மாறா இப்போ அவங்க தங்களுடைய வாழ்க்கையை பாவ சரீரத்திலிருந்து அவங்க வாழ வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டுட்டாங்க பாருங்க. அதனால தான் ரோமர் ஐந்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம் எடுத்து வாசிங்க.
C'est pourquoi, comme par un seul homme le péché est entré dans le monde, et par le péché la mort.
ஆமா
C'est qu'ainsi que la mort s'est étendue sur tous les hommes, parce que tous les hommes ont péché.
ஆமா வசனம் சொல்லுது, ஒரு மனுஷனாலே பாவம் உலகில் நுழைந்தது, அனைவரும் பாவிகளாக மாறிட்டோம். ஆதாமால ஒட்டுமொத்த உலகமும் பாவமாய் மாறினபடினால, பாவிகளாய் மாறினபடினால உலகத்துக்கு வர வேண்டிய ஆசீர்வாதம் பாவம் என்கின்ற ஒரு தடுப்பு சுவரால தடுத்து நிறுத்தி வைக்கப்பட்டது. அதனால பூமி முழுவதும் என்ன இருந்ததுன்னு சொன்னீங்கன்னா சாபமே அது இருந்தது பாருங்க. அப்ப அந்த சாப சாயல்ல ஆதாம் மாறி போனா ஆசீர்வாதமா இருக்க வேண்டிய ஆதாம் இப்ப சாபத்துக்குரிய சாயலை தரித்து கொண்டபடினால பூமிக்கு ஆதாமே ஒரு சாயலாக அவன் மாறி போனான். அப்ப அந்த ஒரே ஒரு மனுஷனுடைய குற்றம், ஒரே ஒரு மனுஷனுடைய பாவம் ஒட்டுமொத்த உலகத்தையும் தீட்டுப்படுத்துது. அதைத்தான் நம்ம போன வாரம் பார்த்தோம். கிழிந்த துணியை எந்த துணி கூட தைக்கக்கூடாது, தைச்சிட்டிங்கன்னா என்ன ஆயிடும்? அப்ப அந்த ஒரே ஒரு கிழிந்த துணி, ஒரே ஒரு பழைய ரசம், அது புதிய ரசத்தை என்ன பண்ணிடும்? கெடுத்து போயிடும், புளித்து போட வைத்து விடும். அப்போ ஒரே ஒரு ரசம் தான் ஆதாம். அவர் ஒட்டுமொத்த ஒரு ரசமா இருந்த உலகத்துக்கும் பாவமாக அவன் மாறி போனார். ஆமீன். இப்ப அதனால என்ன நடந்ததுன்னு தெரியுங்களா? தேவ சாயல் மனுஷ குலத்திலிருந்து விலக்கப்பட்டது. எந்த சாயலோடு ஆதாம் படைக்கப்பட்டனோ அது ஆதாமை மட்டும் விட்டு விலகி போகவில்லை, ஒட்டுமொத்த உலகமும் அந்த சாயலிருந்து மாற்றப்பட்டது. ஒரு ஆவிக்குரிய கொலை அங்க நடந்தது. ஒரு தேவனுடைய சாயல் அங்க கொலை செய்யப்பட்டது. தேவனுடைய சாயல் மனுஷனுடைய மேல இருந்து அப்படியே உரிக்கப்பட்டது. நான் சொல்ற வார்த்தையெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கோங்க, அப்பதான் பின்னாடி பயன்படும். அப்ப தேவனுடைய சாயல் ஆதாம் கிட்ட இருந்து உரிக்கப்பட்டது. தேவனுடைய சாயல் ஆதாம் மேல இருந்து கொலை செய்யப்பட்டு பிடுங்கப்பட்டது. தேவனுடைய சாயல் அவன் அவன் மேல இருந்து அழிக்கப்பட்டு போனது. இப்ப அவன் மாம்ச சாயலா இருந்தபடினால அவன் மூலமாக உலகம் பெருகினது. அந்த உலக ஜனங்கள் எல்லாரும் தேவ சாயல் அற்றவர்களாக பாவ சாயலோடு அவர்கள் பிறந்தார்கள்.
அந்த பாவ சாயலோடு ஒரு மனுஷன் பிறக்க ஆரம்பித்த உடனே என்ன நடந்தது தெரியுதுங்களா? முதல் கொலை அங்கே தான் நடந்தது. ஆதாம் பெற்ற முதல் மகன் யாருங்க? காயின். அவன் தன்னுடைய சகோதரனை கொலை செய்தான். கொலை செய்யணும் என்று சொல்லி யார் அவனுக்கு கற்றுக் கொடுத்தது? ஒரு உயிரை எடுக்கணும்னு சொல்லி யார் கற்றுக் கொடுத்தது? அப்போ அதற்கு சொந்தக்காரன் யாரு? யோவான் பத்து பத்து சொல்லுது. அதற்கு சொந்தக்காரன் யாருங்க? சாத்தான், பிசாசானவன். வேதம் சொல்லுகிறது, அவனை திருடன், திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே என்று. அவன் உங்ககிட்ட என்கிட்ட வேற எதுக்கும் வருது கிடையாது. எந்த திருடனாவது நம்ம வீட்டில் வந்து அவன் திருடி கொண்டு வந்து நம்மளுக்கு கொடுத்துட்டு போறானா? இல்லை, அவன் நம்ம வீட்டில் இருந்து ஏதாவது வாரின்னு போகத்தான் வருவான். அப்ப அந்த திருடனாக சொல்லப்படுகிற இந்த பிசாசும் உங்க வீட்டில இருந்து, என் வீட்டில இருந்து, உங்க ஆத்மால இருந்து, என் ஆத்மாக்கள் இருந்து எதையோ ஒன்று திருட வருகிறான், எதையோ ஒன்று அழிக்க வருகிறான், எதை ஒன்று அவன் களவாட வருகிறான். அவனுக்கு நம்ம இடம் கொடுக்காதபடிக்கு இருக்கணும். ஆனா துரதிருஷ்டம் என்னன்னு சொன்னீங்கன்னா, உலகமே அவனுடைய கரத்துல ஒப்பு கொடுக்கப்பட்டது. இந்த உலகத்துக்கு யாருங்க தேவன்? ஆமா, இந்த உலகத்துக்கு பிசாசு தான் தேவன். ஆமா, உலகத்தின் தேவன் என்று சொல்லி வேதம் அவனை அழைக்கிறது. பிசாசு தான் தேவனா இருக்கிறான். ஆனா இந்த பிசாசினுடைய ஆளுகையிலிருந்து யாரெல்லாம் தங்களை மீட்டுக் கொள்ளும்படிக்கு இயேசு கிறிஸ்துனுடைய ஆளுகைக்குள்ள வருகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் தேவன் யாருங்க? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. நல்லா கரங்களை தட்டுங்களேன். அப்ப உங்களுக்கும் எனக்கும் இன்னைக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான் தேவனாக இருக்கிறார். ஆனா உலகத்துக்கு தேவன் வந்து பிசாசானவனாக அவன் இருக்கிறான். அப்ப இன்றைக்கு அந்த தேவனுடைய நாமத்தை தூஷிக்கப்படும்படிக்காக பாவம் பூமியில வந்தது, கொலை நடந்தது. அதனால பரிசுத்தமும் நீதியும் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய மனுஷனாக மனுஷன் மாறி போனான். பரிசுத்தமும் நீதியும் அங்க இல்லாமல் இருந்தது பிசாசினுடைய சாயல். தேவனிடத்துல நீதி இருக்கிறது, பரிசுத்தம் இருக்கிறது, அதுதான் அவருடைய சாயல் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்ப அந்த சாயல் அங்க இல்லாம போனபடினால உலகத்துக்கு கொலை வந்த மாத்திரத்துல, உலகத்துல தேவனுடைய சாயல் மங்கின மாத்திரத்துல, நாலாவது காரியம் உலகத்துக்கு சாபம் வந்தது. அப்ப எந்த உலகத்தை தேவன் பார்த்து ரசித்து அழகா இருக்குது, நல்லதா இருக்குது, ஆசீர்வாதமா இருக்குது என்று சொல்லி உருவாக்கினாரோ அந்த உலகம் ஒரே ஒரு மனுஷனால இன்னைக்கு சாபத்தீடாய் மாறி போனது. அப்ப சகோதரனே சகோதரியே, உங்களுடைய உலகம் என்கின்ற குடும்பத்துல உங்க ஒரு ஆளை தான் தேவன் ஆதாமை போல வைத்திருக்கிறார். உங்கள் ஒருவனைத்தான் ஒருத்தியைத்தான் உங்க குடும்பத்துக்கு ஆசீர்வாதமாக வைத்திருக்கிறார். உங்களுடைய குடும்பத்துக்கு ஆசீர்வாத ஊற்று நீங்க தான். ஆமென். நான் தான் என் குடும்பத்துக்கு ஆசீர்வாத ஊற்று. ஆனால் நான் ஆசீர்வாதமா இருக்க வேண்டிய நான் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ள வேண்டிய விதத்தில் அறிந்து கொள்ளாமல் போகும்போது என்னை அறியாமல் எனக்குள்ள என்ன வந்துருதுங்க? நமக்குள்ள பாவமும் சாபமும் வந்து பரிசுத்தமும் நீதியும் நம்ம விட்டு விலகி போக நாமளே அல்லது நாமளே ஒட்டுமொத்த குடும்பம் உலகமே ஆசீர்வாதமா இருக்க வேண்டிய உலகம் சாபமாக மாறி போனது. அறிந்து கொள்ள வேண்டியவரை அறிந்து கொள்ள முடியாத விதத்தில் நம்மளுடைய கண்கள் குருடாக்கப்பட்டு போனது. எதை நீங்க அறிந்து கொள்ள கூடாதோ அதை அறிந்து கொள்ள முடிக்கும் உங்களுடைய கண்கள் திறக்கப்பட்டது.
அறிந்து கொள்ள வேண்டிய காரியத்துல கண்கள் மூடப்பட்டது. அறிந்து கொள்ளக்கூடாத காரியத்துல உங்களுடைய என்னுடைய கண்கள் திறக்கப்பட்டது. அதனுடைய விளைவு என்ன தெரியுங்களா? கண்ணீரும் கவலையும் நோயும் வியாதியும் கொள்ளை நோயும் சண்டையும் சச்சரவும் பொறாமை வஞ்சகம் சூழ்ச்சி பகை, இது எதுவுமே தேவனுக்கு சொந்தமானதே இல்லை, மனுஷனுக்கு சொந்தமானதே இல்லை. இது எல்லாமே பிறப்பிக்கப்பட்டது பிசாசினால. அப்ப எந்த மனுஷனுக்கு பிசாசினால ஆட்கொள்ளப்படுகிறானோ அவன் தேவ சாயல்ல இருக்க மாட்டான், அவன் பிசாசின் சாயலுக்குள்ளார வந்துடுறான். அப்ப இன்னைக்கு சாபம் உலகத்துக்குள்ளார நுழைந்து விட்டது. ஆசீர்வாதமாக இருக்க வேண்டிய ஆதாம் ஆசீர்வாதத்தை விட்டு போட்டவனாங்க. ஏசா எதுக்காக தன்னுடைய சுதந்திர பாகத்தை விட்டு போட்டார்னா, ஒரு கூழுக்காக, ஒரு சாதாரண ஒரு கூழுக்காக தன்னுடைய சுதந்திர பாகத்தை விட்டு போட்டது போல ஆதாம் தன்னுடைய ஆசீர்வாதத்தை எதற்காக விட்டு போட்டாருங்க? ஆதாம் எதற்காக தன்னுடைய ஆசீர்வாதத்தை விட்டு போட்டாருங்க? ஒரே ஒரு கனி. ஆனா ஒரு பழத்துக்காக தன்னுடைய சுதந்திர பாக்கியத்தை ஆசீர்வாதத்தை அவன் விட்டு போட்டவனாக ஆதாம் மாறி போனான். அப்ப ஆதாமுடைய வித்து தான் ஏசாக்குள்ள இருந்தது. ஏசாவுள்ள இருந்த வித்து தான் வெளிப்பட்டு கூழுக்காக ஆசீர்வாதத்தை இழந்து போனது. இன்னைக்கு பலர் அழிந்து போகக்கூடிய உலக பொருளுடைய ஆசீர்வாதத்தின் மேல மேன்மை பாராட்டி அதை பெற்றுக்கொள்ள ஓடி அதற்காக தங்களுடைய வாழ்நாளெல்லாம் அவங்க அழித்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் வேதம் சொல்லுகிறது, அழியாததும் வாடாததுமான ஒரு காரியம் நமக்காக வைக்கப்பட்டிருக்கிறது, அதுதான் நித்திய ஜீவன். நல்ல கரங்களை தட்டுங்களேன். அந்த நித்திய ஜீவன் ஏதோ நீங்களா நானும் மரித்து பரலோகத்துல போய் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காரியம் அல்ல. இங்கேயே இன்னைக்கு ரைட் now அந்த நித்திய ஜீவனை நீங்களும் நானும் அனுபவிக்க முடியும். ஆமென். நித்திய ஜீவனை நீங்க எங்க அனுபவிக்கிறீங்க? தேவனுடைய சபையில. இங்க நீங்க உட்கார்ந்து தேவனுடைய அந்த நித்திய ஜீவனுக்கான அந்த முன் ருசியை ருசி பார்த்து கொண்டு இருக்கிறோம். இப்படியே ருசி பார்த்து ருசி பார்த்து ருசி பார்த்து ஒரு நாள் நாம நித்திய ஜீவனாகவே நாம மாறி நாங்க போவோம். நல்லா கரங்களை தட்டுங்களேன். இப்ப ஐந்தாவது ஒரு காரியம், ஆதாம் தேவனுடைய மகிமையை இழந்து அவன் வெளியேறப்பட்டபடினால ஐந்தாவது வந்த காரியம், பரலோகத்திலிருந்து மனுஷன் பிரிக்கப்பட்டுட்டான். ஏன்னா முன்னாடி தேவன் பரலோகத்திலிருந்து நேரா இறங்கி வந்து ஆதாமோடு கூட உறவாடினதை போல இப்ப மனுஷனோடு அவரால் உறவாட முடியாது. காரணம், பரலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் இடையில பாவம் ஒரு பெரிய போர்வையை போல, ஒரு மதில் சுவரை போல மூடிக்கொண்டிருக்கிறபடினால தேவனால வர முடியாமல் போனது. பாருங்க, ஆதியாகமம் மூணாவது அதிகாரம் இருபத்தி மூணு இருபத்தி நாலு வாசிக்க வேணாம். அதை நீங்க வாசித்து பார்க்கும்போது ஏதேன் அந்த தோட்டம் மனுஷனை விட்டு விலக்கப்பட்டது, அல்லது மனுஷன் ஏதேன் தோட்டத்தை விட்டு விலக்கப்பட்டான். ஒட்டுமொத்த மனுஷனும் முகமுகமாய் தரிசிக்க வேண்டிய தேவனுடைய சாயலை இப்போது முற்றிலுமாக இழந்து அவருடைய மகிமையை ஏதோ ஒரு கண்ணாடியில மங்களா பார்க்கறதை போல பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நாம தள்ளப்பட்டுட்டோம்.